Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இதய நோயை கட்டுப்படுத்தும் பாதாம். பாதாம் என்பது ஒரு வகை எண்ணெய் வித்துதான். புரதமும் கொழுப்புச்சத்தும் அதிகம் உள்ள ஒரு வித்து வகை. பாதாமின் தோலில் உள்ள பிளேவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்தானது இதய நோயை கட்டுப்படுத்த வல்லது. 100 கிராம் பாதாமில் 58% கொழுப்பு உள்ளது. ஆனாலும் அது நல்ல கொழுப்பு என்பதால் பாதகமில்லாதது. இதய நோய் உள்ளவர்கள் வாரத்தில் 3 நாட்கள் பாதாம் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு மாரடைப்பு வரும் அபாயம் 50% குறையுமாம். எடை குறைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் வாரத்தில் 2 முறை 5 பாதாம் எடுத்துக்கொண்டால் அது எடை குறைப்புக்கு 31% உதவுமாம். பாதாம் எடுத்தவர்களை விட பாதாம் எடுப்பவர்கள் ஒல்லியாகவே இருப்பார்கள். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு ஏறாமல் தவிர்க்கவும் பாதாம் உதவுகிறது. சாப்பாட்டுக்கு பிறகு இரத்தத்தின் இன்சுலின் அளவு அதிகரிப்பதை தவிர்ப்பதால் நீரிழிவுக்காரர்கள், எடை குறைக்க நினைப்பவர்கள், இதய நோயாளிகள் என எல்லோருக்கும் ஏற்றதாக இருக்கிறது பாதாம். நீரிழிவு கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் தினமும் 5 பாதாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை ஊற வைத்தோ அல்லது அப்படியேனும் சாப்பிடலாம். பாதாம் மூளைக்கேற்ற உணவும் கூட. பாதாமிலுள்ள ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல்-கார்னிடின் என்கிற அமினோ அமிலமும் மூளையின் செயற்திறனை அதிகரிக்க செய்பவை. வயோதிபத்தில் வரக்கூடிய அல்சிமர் நோய் எனப்படுகின்ற மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் பெரும் பங்கு வகிக்கிறது என்பதால் அதை இளவயதிலிருந்தே எடுத்து பழக வேண்டும். நினைவு கூர்மையுடன் நெருங்கிய தொடர்புடையது என்பதால் தான் படிக்கிற பிள்ளைகளுக்கும் பாடங்கள் மறக்காமல் இருக்க பாதாம் கொடுக்க சொல்கின்றோம். முறையாக பாதாம் சாப்பிடுகின்ற பிள்ளைகளில் மூளையானது எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் உள்ள விட்டமின் இ சத்தானது சருமத்துக்கும் கூந்தலுக்கும் மிக நல்லது. சரும நிறத்தை மேம்படுத்தும், சருமத்தை பளபளப்பாக வைக்கும், ஈரப்பதத்தை எப்போதும் தக்க வைக்கும், வயோதிகத்தை தள்ளி போடும், கண்களுக்கு கீழே கருவளையங்களை விரட்டும். பாதாம் எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடாக்கி இரவில் தலையில் தடவிக்கொண்டு மசாஜ் செய்துவிட்டு காலையில் தலையை அலசிவிடவும். சமையலுக்கு கூட பாதாம் எண்ணெயை பயன்படுத்தலாம். அதை மற்ற எண்ணெய்களைப் போல் கொதிக்க வைக்கவோ தாளிக்கவோ பொரிக்கவோ பயன்படுத்த முடியாது.
ஒலிவ் ஆயிலை போல சலட்டுக்கு ஊற்ற மட்டுமே பயன்படுத்தலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இதய நோயை கட்டுப்படுத்தும் பாதாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.